அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. சூனியம் இருப்பதை இல்லாமல் ஆக்கவோ இல்லாததை உருவாக்கவோ ஒன்றை வேறொன்றாக மாற்றவோ எவராலும் எந்த வித்தையாலும் இயலாது. மாறாக தந்திரம் செய்து ஒன்றை வேறொன்றாக தோற்றமளிக்க செய்ய முடியும். இருக்கும் பொருளையே யாருக்கும் தெரியாத வகையில் மறைத்து பின்னர் எடுத்து காட்ட முடியும். சூனியக்காரர்கள் தங்களது கயிர்களையும் கைத்தடிகளையும் உண்மையான பாம்பாக மாற்றவில்லை. மாறாக பாம்பை போல் கற்பனையான தோற்றத்தை ஏற்படுத்தினார்கள். இதனைத்தான் சூனியக்காரர்கள் மக்களின் கண்களை மயக்கினார்கள், ஏமாற்றினார்கள் என்று கூறி காட்டுகிறான் அல்லாஹ். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி பதினாறாவது வசனத்தில், மூசாவை நீங்கள் எரிகிறீரே அல்லது நாம் எறிவதா என்று கேட்டனர். அதற்கு மூசா, நீங்களே முதலில் எறியுங்கள் என்று கூறினார். அவர்கள் எறிந்த போது மக்களின் கண்களை பயப்படுத்தினார்கள், மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தினார்கள், மகத்தான சூன்யத்தை கொண்டு வந்தனர். இதனை பார்த்தபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அஞ்சினார்கள் என்பதை அல்லாஹ் தன் திருமறையில் இருபதாவது அத்தியாயத்தில் அறுபத்தாறு டு அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் கூறுகிறான். அவர்கள் எறிந்த போது அவர்களுடைய கயிர்களும் அவர்களுடைய தடிகளும் அவர்களுடைய சூனியத்தின் காரணமாக மெய்யாகவே அவை பாம்புகளாக ஓடுவது போல் இருவருக்கும் தோன்றின. ஆகவே மூசா தம் மனதில் பயத்தை உணர்ந்தார். அந்த சமயம் நாம் அவரை நோக்கி, நீங்கள் பயப்படாதீர்கள், நிச்சயமாக நாங்கள் தான் உயர்ந்தவர் என்று கூறினோம். அன்றி உங்கள் வலது கையில் இருப்பதை நீங்கள் எறியுங்கள், அவர்கள் செய்த அனைத்தையும் அது விழுங்கிவிடும். அவர்கள் செய்ததெல்லாம் சூனியக்காரர்களின் வெறும் சூழ்ச்சியே அன்றி உண்மையல்ல. சூனியக்காரர்கள் எங்கிருந்து வந்த போதிலும் வெற்றி பெறவே மாட்டார்கள் என்று கூறினோம். அல்லாஹ்வுடைய வல்லமையை புரிந்து கொண்டு பயம் நீங்கிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூனியக்காரர்களை நோக்கி இவ்வாறு கூறினார். அதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் பத்தாவது அத்தியாயத்தில் எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் கூறுகிறான். நீங்கள் செய்வது அனைத்தும் வெறும் சூனியம்தான். அதி சீக்கிரத்தில் நிச்சயமாக அல்லாஹ் இவர்களை அழித்து விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் சூனியம் செய்து விஷமம் செய்பவர்களின் செயலை சீர்பட செய்வதில்லை. நிச்சயமாக அல்லாஹ் தன் அத்தாட்சிகளை கொண்டு சத்தியத்தை நிலைநாட்டியே தீருவான். குற்றவாளிகள் வெறுத்த போதிலும் சரியே என்று கூறினார். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் சூனியத்தால் எதுவும் செய்ய இயலாது என்பதற்கு நான் இப்போ கூறிய வசனம் அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிற வார்த்தைகளே போதுமான சான்றாக இருக்கிறது.
நம்பிக்கை கொண்ட மனிதரின் அறிவுரை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரச்சாரத்தாலும் சூனியக்காரர்கள் தன்னை நிராகரித்து இறைவனான அல்லாவை ஏற்கொண்டதாலும் பிர்அவுனும் அவனது அவையில் உள்ள பிரமுகர்களும் மிகுந்த கோபம் கொண்டனர். இஸ்ரவேலர்களின் ஆண் மக்களை வதை செய்து பெண் மக்களை உயிருடன் விட்டு வைத்து அந்த கொடூரமான செயலை மீண்டும் செய்ய தீர்மானித்தான். அதாவது யாரெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களின் ஆண் மக்களை கொலை செய்து விட வேண்டும் என்று தீர்மானித்தான். அந்த சமயத்தில் பிர்அவுனின் அவையில் அல்லாவை ஈமான் கொண்டு தம தனது ஈமானை வெளிப்படுத்தாது மறைத்து வைத்திருந்த ஒரு மனிதர் பிர்அவுனுக்கும் அவனது சகர்களுக்கும் உபதேசம் செய்தார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் நாற்பதாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணு டு முப்பத்தஞ்சாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். மெய்யாகவே நாம் மூசாவுக்கு நம்முடைய வசனங்களையும் தெளிவான அத்தாட்சிகளையும் கொடுத்து அனுப்பி வைத்தோம். பிர்அவுன், ஹாமன், காரூன் ஆகியோரிடம் அவரை அனுப்பி வைத்தோம். அதற்கு அவர்கள் மூசாவை பெரும் பொய் சொல்லும் சூனியக்காரர்கள் என்று கூறினார்கள். அவர் அவர்களிடம், நம்முடைய உண்மையான அத்தாட்சிகளை கொண்டு சென்ற போதெல்லாம் எவர் மூசாவை நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுடைய ஆண் மக்களை கொலை செய்து பெண் மக்களை உயிருடன் வாழ விடுவாங்க என்று தன் மக்களுக்கு என்று தன் மக்களுக்கு கூறினார்கள். ஆகவே இந்த நிராகரிப்பாளர்களின் சூழ்ச்சி வழிகேட்டில் அன்றி செல்லவில்லை. அன்றி பிர்அவுன் தன் மக்களை நோக்கி, என்னை தடை செய்யாது விட்டு விடுங்கள், நான் மூசாவை கொலை செய்து விடுகிறேன். அவர் தன்னை காத்து கொள்ள தன் இறைவனை அழைக்கட்டும். நிச்சயமாக அவர் உங்களுடைய மார்க்கத்தையே மாற்றிவிடக்கூடும் அல்லது பூமியில் விஷமத்தை பரப்பிவிடக்கூடும் என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினான். அதற்கு மூசா அவன் அவனை நோக்கி, கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாளை நம்பாது கர்வம் கொண்டு உங்கள் அனைவருடைய தீங்கை விட்டு என் இறைவன் உங்கள் இறைவனும் ஆகிய அவன் என்னை பாதுகாத்து கொள்ளுமாறு வேண்டுகிறேன் என்று கூறினார்கள். பிர்அவுனுடைய கூட்டத்தில் உள்ள ஒரு மனிதர் நம்பிக்கை கொண்டிருந்தார். அவர் தம்முடைய நம்பிக்கையை மறைத்து கொண்டிருந்தார். அவர் அந்த சமயம் அவர்களை நோக்கி, அல்லாதான் என்னுடைய இறைவன் என்று ஒரு மனிதர் கூறி கூறியதற்காக அவரை நீங்கள் கொலை செய்து விடலாமா? அவரோ உங்கள் இறைவனிடமிருந்து பல தெளிவான அத்தாட்சிகளை மெய்யாகவே உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறார். அவர் பொய் சொல்பவராக இருந்தால் அவர் சொல்லும் பொய்யின் கேடு அவர் மீதே சேரும். அதனால் உங்களுக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. அவர் சொல்வது பொய்யா இருந்து விட்டாலோ அவர் பயமுறுத்தும் வேதனை பால் உங்களை வந்தடைந்து விடுமே. நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறி பொய் சொல்பவர்களை நேரான வழியில் செலுத்த மாட்டான் என்றார். அன்று என்னுடைய மக்களே, இன்றைய தினம் அதிகாரம் உங்கள் கையில்தான் இருக்கிறது. இந்த தேசத்தில் நீங்களே அதிகாரம் வகிக்கிறீர்கள். ஆயினும் அல்லாஹ்வுடைய வேதனை நமக்கு வந்துவிட்டால் அதனை தடுக்க நமக்கு உதவி செய்பவர் யார் என்று கூறினார். ஃபிர்அவுன் தன் மக்களை நோக்கி, நான் சரி என்று கண்டவைகளை தவிர வேறொன்றையும் நான் உங்களுக்கு அறிவிக்கவில்லை. நேரான வழியை தவிர மற்றதெல்லாம் நான் உங்களுக்கு காண்பிக்கவில்லை என்று கூறினான். அதற்கு நம்பிக்கை கொண்டு தன்னுடைய நம்பிக்கையை மறைத்து கொண்டிருந்த அவர் அவர்களை நோக்கி, என்னுடைய மக்களே, அழிந்து போன மற்ற கூட்டத்தாரின் கெட்ட நாட்களை போன்றவை உங்கள் மீது வந்துவிடும் என்று நிச்சயம் நான் பயப்படுகிறேன். இதற்கு முன்னிருந்த நூஹுடைய மக்களுக்கும் ஆதுடைய மக்களுக்கும் சமுதுடைய மக்களுக்கும் அதற்கு பின் வந்த மக்களுக்கும் நிகழ்ந்தது போன்ற ஆபத்து உங்களுக்கும் நிகழ்ந்துவிடும் என்று நான் பயப்படுகிறேன். அல்லாஹ் தன் அடியார்களுக்கு அநியாயம் செய்ய விரும்ப மாட்டான் என்றும், என்னுடைய மக்களே, நான் அழைக்கப்படும் மறுமை நாளை பற்றியும் நான் உங்கள் மீது பயப்படுகிறேன். நீங்கள் வேதனைக்கு பயந்து புறங்காட்டி ஓடும் அந்த நாளில் அல்லாவை விட்டு உங்களை காப்பாற்றக்கூடியவன் ஒருவனும் இல்லை. அல்லாஹ் எவனை தப்பான வழியில் விட்டுவிடுகிறானோ அவனை நேரான வழியில் செலுத்தக்கூடியவன் ஒன் ஒருவனும் இல்லை. இதற்கு முன்னர் யூசுப் நபி மெய்யாகவே தெளிவான அத்தாட்சிகளை உங்களுக்கு கொண்டு வந்தார். அவர் இறந்துவிடும் வரையில் அவர் உங்களிடம் கொண்டு வந்ததை பற்றி நீங்கள் சந்தேகித்து கொண்டே இருந்தீர்கள். அவர் இறந்த பின்னரும் அவரை போற்றி புகழ்ந்து இத்தகைய யாதொரு தூதரையும் அவருக்கு பின்னர் அல்லாஹ் அனுப்பவே மாட்டான் என்று கூற முற்பட்டீர்கள். வரம்பு மீறி உங்களைப் போல் சந்தேகிப்பவர்களை இவ்வாறே அல்லாஹ் தவறான வழியில் விட்டுவிடுகிறான். எவரேனும் அல்லாவிடமிருந்தே தங்களுக்கு வந்துள்ளதாக கூறப்படக்கூடிய யாதொரு ஆதாரமுமின்றியே அல்லாஹ்வுடைய வசனங்களை பற்றி வீணாக தர்க்கிக்கிறார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விடுவார்கள். ஏனென்றால் இது அல்லாவிடத்திலும் நம்பிக்கை கொண்டவர்களிடத்திலும் பெரும் அருவருப்பானதாகும். இவ்வாறே அல்லாஹ் பெருமை கொள்ளும் வம்பர்களின் உள்ளங்கள் எல்லாம் முத்திரையிட்டு விடுகிறான். இதோட கண்டினியூஷன் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்டில் பிர்அவுனுடைய ஆணவம் எவ்வாறு இருந்துச்சு என்பதை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.